என்ன மறைமுகங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு நம்ம பட நடத்தணும், யாருக்காவது இதை வந்து நம்ம கொடுக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ளாரையே போட்டுக்கிட்டு வச்சுருந்துருப்பீங்க. அந்த மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நான் இது மாதிரிலாம் டிசைன் பண்ணி வச்சுருந்தேன், இப்படியெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன், இதெல்லாம் நம்ம நடத்துறதுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா குரு பனிரெண்டாம் இடத்துல இருந்து பனி பனிரெண்டாம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கறார் ஏழாம் பார்வையாக. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. கணவன் மனைவி சண்டை இருந்துச்சுன்னா அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய காலகட்டங்கள். கணவன் மனைவி ஆகணும், திருமணம் ஆகணும், நமக்கும் ஒரு கல்யாணம் ஆகாதா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அது அயன சயனத்தை பார்க்குறார். ஏன்னா துலாமை தான் பார்க்குறார் குரு பகவான். ஸோ அது வந்து ரெண்டு குடையவன் பன்னிரெண்டை பார்க்கறனால.